அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான ஆனுவல் எக்ஸாமுக்குரிய மதிப்பெண்களை எமிஸ் வலைத்தளத்தில் அப்டேட் செய்வதற்கான ஆப்ஷன் வந்து தற்பொழுது கொடுத்திருக்கிறார்கள். ஸோ நம்மளுடைய வகுப்பில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்குமான அந்த முழாண்டு தேர்வுக்குரிய மதிப்பெண்களை வந்து எமிஸில் எப்படி பதிவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கான எமிஸ் ஐடியை பயன்படுத்தி இதில் வந்து அப்டேட் செய்யணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நீ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS dot T N schools dot G O V dot in type பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. இதில் ஒவ்வொரு டீச்சருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள எமி ஐடியை வந்து எட்டு இலக்க எமிஸ் ஐடியை வந்து இதில் வந்து கொடுக்கணும். பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கான பாஸ்வேர்டை கொடுத்துட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். லாக்இன் பண்ணோடனே உங்களுக்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் ரைட் சைடு டாப்பில் மூணு லைன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே அதில் வந்து ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நாலாவதாக ஒரு டைட்டில் இருக்குது. அந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டாக வரக்கூடிய academic scores mark entry one to tenth அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணிக்கிறேன்னு அப்படின்னா டெஸ்க்டாப் மோடுக்கு மாற்றிக்கிறேன்னு அதுக்கு மூணு லைனை கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் சைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ அகடாமிக் இயர் அப்படிங்கிறதுல ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதுக்கடுத்து கிளாஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் எந்த கிளாஸை வந்து ஹேண்டில் பண்ணுறீங்களோ, எந்த கிளாஸ் கிளாஸ் டீச்சரோ அது வந்து இதில் காட்டு. ஸோ இது வந்து எமிஸின் படி நீங்கள் உங்களுக்கு எந்த கிளாஸ் வந்து அசைன் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த கிளாஸ் மட்டும் காட்டு. இப்போ நான் அந்த கிளாஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். எக்ஸாம் டைப் அப்படிங்கிற இடத்துல ஆனுவல் எக்ஸாம் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் அந்த ப்ளூ கலர் சப்மிட் பட்டனை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுடைய பெயர் எல்லாமே இதில் வந்திருக்கு. அதுக்கடுத்து Tamil, English, mathematics, science, social science, total mark, remark எல்லாமே வந்திருக்கு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் அப்படிங்கிற கீழே ஒரு பென்சில் குறி இருக்குது. அந்த பென்சில் குறியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த சப்ஜெக்ட்டு கீழே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் மார்க்கை வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் தமிழ் அப்படிங்கிறதுல வந்து என்ன மார்க்கோ அந்த மார்க் வந்து நான் டைப் பண்ணுறேன். இங்கிலீஷில் வந்து ஆனுவல் எக்ஸாம் மார்க் என்னவோ அதை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து மேக்ஸு, அதுக்கடுத்து சயின்ஸு, அதுக்கடுத்து சோசியல் சயின்ஸ். ஸோ அஞ்சு சப்ஜெக்ட்லேயும் அந்த மாணவன் எடுத்த மார்க்கை நான் டைப் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் கீழே ரெண்டு ஐக்கான் இருக்குது. ஒன்று வந்து க்ரீன் கலர் ஐக்கான், அதுக்கடுத்து ரெட் கலர் வந்து
இன்ட்டு மார்க் வந்திருக்கு. நம்ம வந்து க்ரீன் கலர் டிக் மார்க்கை தான் கொடுக்கணும். அப்போ க்ரீன் கலர் டிக் மார்க்கை கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கு. ஸோ உங்களுடைய டேட்டா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இது வந்து ஓப்பன் ஆகுது. அதை வந்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிடுங்க இந்த ஆனுவல் எக்ஸாமுக்குரிய மார்க்கை. நன்றி.